வான்கடேவுல முதல்ல பேட்டிங் செஞ்ச மும்பை டீமுக்கு ஓப்பனர்ஸ் அதிரடி தொடக்கம் கொடுத்தாங்க. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் பறக்கவிட்ட ரோஹித் சர்மா மயங்க் அகர்வால் பந்துல அவுட் ஆனார். தொடக்க வீரர் ரிக்கல்டன் செம்ம அதிரடியா விளையாடி முப்பத்தி ரெண்டு பந்துல ஐம்பத்தெட்டு ரன் அடிச்சாரு ரிக்கல்டன். இறங்குனதுல இருந்து அதிரடியா விளையாடின சூரியகுமார் யாதவ் இருபத்தெட்டு பந்துல நான்கு சிக்ஸ் நான்கு ஃபோர் அடிச்சு ஐம்பத்து நான்கு ரன் சேர்த்தாரு. இருநூற்று பதினாறு ரன் அடிச்சா வெற்றின்னு இறங்கின லக்னோவுக்கு மார்க்ரம் ஒன்பது ரன், புரன் இருபத்தி ஏழு ரன், பண்ட் நான்கு ரன் ஏமாற்றம் தந்தாங்க. கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்த மிட்சல் மார்ஸும் முப்பத்தி நான்கு ரன்னும் பதோனி முப்பத்தைந்து ரன் அடிச்சு ஆட்டமிழக்க லக்னோ டீம் இருபது ஓவர்ல நூற்று அறுபத்தோரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிடுச்சு. அபாரமா பந்து வீசின பும்ரா நான்கு விக்கெட்டும் செம்மையா போட்ட will Jacks இரண்டு விக்கெட்டும் வீழ்த்தி அசத்துனாங்க. இந்த வெற்றி மூலம் ஐபிஎல் வரலாற்றுல நூற்று ஐம்பதாவது வெற்றியை பதிவு செஞ்சது மும்பை இந்தியன்ஸ் டீம்.
ஐபிஎல் தொடரில் இன்று நடைபெறும் நாற்பத்தி ஏழாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் அணிகள் மோத உள்ளன. ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. தங்களின் பிளே ஆஃப் வாய்ப்பை பிரகாசப்படுத்தும் நோக்கில் குஜராத் களமிறங்க உள்ள சூழலில் தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகளில் தோல்வியடைந்துள்ள ராஜஸ்தான் வெற்றி பாதைக்கு திரும்ப கடுமையாக போராட வேண்டியிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
லக்னோ அணிக்கு எதிராக வான்கடேவில் நடைபெற்ற போட்டியில அபாரமா பந்து போட்ட பும்ரா நான்கு ஓவர்ல இருபத்தி இரண்டு ரன் கொடுத்து நான்கு விக்கெட்டை வீழ்த்தி மேட்ச் வின்னரா ஜொலிச்சாரு. இந்த போட்டியில மார்க்ரம் விக்கெட்டை வீழ்த்திய உடனே ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ்க்காக அதிக விக்கெட் வீழ்த்தியவர்கள் பட்டியல்ல மலிங்காவை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடிச்சு அசத்தி இருக்காரு பும்ரா. மலிங்கா மும்பைக்காக நூற்று இருபத்தி இரண்டு இன்னிங்ஸ்ல நூற்று எழுபது விக்கெட் வீழ்த்தி இருந்த நிலையில பும்ரா நூற்று முப்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்ல நூற்று எழுபத்தி நான்கு விக்கெட் வீழ்த்தி சாதனை படைச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரு போட்டோவை ஷேர் பண்ணி மகிழ்ந்திருக்கு மும்பை இந்தியன்ஸ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.